என் இனிய தமிழர்களே, தமிழர்குடி உறவுகளே, பத்திரப்பதிவுத்துறை சாதி ரீதியாக செயல்படுகிறது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, முன்னாள் பத்திரப்பதிவுத்துறை செயலாளர் ஜோதி நிர்மலாசாமி, முன்னாள் சென்னை மண்டல பத்திரப்பதிவுத்துறை தலைவர் சேட்டை சேகர், தற்போது உள்ள சென்னை மண்டல துணைத் தலைவர் இந்திரா, இவர்களெல்லாம் ஒரு ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களோடு தெலுங்கர்களும் சிலர் கைகோர்த்து கொண்டார்கள். இவர்கள் இந்த துறையை, இந்த பத்திரப்பதிவு துறையை நோண்டி நொங்கு எடுக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு சப்ரிசாரையும் கூப்பிட்டு, சார்பதிவாளர்களை கூப்பிட்டு, இவ்வளவு கொடு, நீ இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்க, நீ இவ்வளவு டாக்குமெண்ட் பண்ணியிருக்க என்று மிரட்டி மிரட்டுகிறார்கள். உங்களுக்கு இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு மாற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க. பல சார்பதிவாளர்கள் நொந்து நூலாகி போய் நிற்கிறாங்க. சரி, விடயத்துக்கு வருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த விலை நிர்ணயம் செய்யும் கட்டிங் சேகர், இவர் வந்து முன்னாடி இவர் தான் அவர் முன்னாடி சென்னை மண்டல பத்திரப்பதிவுத்துறை தலைவராக பதவி வகித்தவர். இவர் மீது என்ன குற்றச்சாட்டு என்றால், அரசு நிலம் இதை போய் பதிவு ஒரு அரசு அதிகாரி பதிவு செய்யலாமா? அதை செஞ்சிருக்காரு. அது வந்து எல்காட் நிறுவனத்தோட பத்திரம், எந்த முன் ஆவணமும் இல்லாமல் செஞ்சிருக்காரு. இப்போ புதுசாக ஒன்று கிடச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு நீலாங்கரை சார்பதிவாளர் அலுவலகத்தில் இவர் பொறுப்பில் இருந்தார், சார்பதிவாளராக பணியில் இருந்தார். அப்போது ஒரு பத்திரம் செட்டில்மெண்ட் பண்ணுகிறார் முதல் முறையாக. பிஜிபி லேஅவுட் ஏழாயிரத்தி இரநூறு சதுரடி, பத்திர நம்பர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது. இந்த பத்திரம் போலியானது, வேற எவ்வளோ இடம். அதில் என்ன தெரியுமா கொடுத்துருக்காரு? முன் ஆவணம்னு ஒன்று கொடுத்துருக்காரு, முந்தைய ஆவணம்னு. அந்த ஆவணம் எங்கே தெரியுமா இருக்குது? பல்லாவரத்தில் இருக்குது. பல்லாவரத்தோட டாக்குமெண்ட் நம்பரை போட்டு முந்தைய ஆவணம்னு நீலாங்கரையில் பதிவு பண்ணியிருக்காரு.
எவ்வளோ பெரிய ஃபோர் டுவெண்ட்டி வேலை, இவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை. இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா அரசாங்கம்? நை நை. காரணம் இனம் இனம். மூர்த்தி இப்படி தான் செயல்படுறார். இவருக்கு எதுக்கு பொறுப்பு கொடுத்துருக்க? ஒரு குற்றவாளியை, தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி இவர். இப்போ அந்த பத்திரம் ரத்து பண்ணியாச்சு. அஞ்சு பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு. இந்த எஃப்ஐஆரில் இவர் பேர் இல்லாமல் பார்த்துக்கிட்டார், தப்பிச்சிட்டார். Escape, cutting Sekar escape. ஆனால் வரும், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக தண்டனை வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் மூர்த்தி அவர்களே பதில் சொல்லுங்கள். ஒரு நாள் வரும், உங்களுக்கே ஒரு நாள் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.